அன்பு முக்குலத்து சொந்தங்களே, அதாவது இந்த தளத்தில் வாயிலாக நான் ஒரு பதிவு போடுகிறேன். நம்ம ஆப்பநாடு மறவர் சங்கம் வைத்திருக்காங்க. அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஒரு சங்கம் என்பது அது அது ரொம்ப அந்த மக்களையும் தன் இனத்தையும் அந்த கிராமத்தையும் காப்பாற்றக்கூடியது இந்த சங்கம். அதாவது யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சங்க தலைவர்கள் தலையிட்டு அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிட்டதுக்கு தான் சங்கம். அதாவது அடுத்தவங்களை தேட வேண்டாம், காவல்துறைக்கு போக வேண்டாம், மற்ற பொதுமக்களை கூப்பிட வேண்டாம், அவங்களே அவங்க பிரச்சனையை தீர்ப்பதுக்கு தான் இந்த சங்கம். அது வந்து சங்கம் என்பது தன் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு. எந்த பிரச்சனை நமக்கு வந்தாலும் நாமளே பார்த்துக்கிடுவோம் தான் இந்த சங்கம் வச்சிருக்காது. இந்த ம ஆப்பநாட்டு மறவர் சங்கங்கிறது ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அவங்க வச்சிருக்குது. இந்த சங்கம் வச்சிருக்கிறதால காவல்துறைக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இல்லாட்டா அரசியல்வாதிக்கோ அரசாங்கத்துக்கோ எந்த நஷ்டமும் இல்லை. இந்த சங்கத்துல இருந்து அவங்கள்ட்ட நான் பணம் கேட்காங்களா, பொருள் கேட்காங்களா, அவங்க அவங்க பிரச்சனையை தீர்த்து கொண்டு தீர்த்து கொள்ளதுக்கு தான் இந்த சங்கம் வச்சிருக்காங்க. இந்த பட்டியலினத்தை சேர்ந்த தலித்து மக்களுக்கு என்ன கஷ்டம், இந்த சங்கத்துக்காக ஆப்பநாட்டு தான் சுயநலத்துக்காக தான் சொந்தத்துல இனத்தார்கள் சங்கம் வச்சிருக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன, எதற்காக அந்த சங்கத்தை கலைக்கணுங்கிற ஒரு போராட்டம் பண்றான்? அவன் சங்கம் வச்சிருந்தா நாம போய் போராட்டம் பண்ணுமா? அது அவங்க அவங்க சுயநலத்துக்கு வச்சிருக்குது இந்த சங்கம் என்பது. இதை போராட்டம் பண்றதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி வழங்கியிருக்காங்க பாருங்க. ஐநூறு பேருக்கு மேல கூடியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பால்மாட்டிஸ்க்காக வேன்ல ஏற்றி கொண்டு போறாங்க. அனுமதி வழங்கிட்டாங்க. அந்த இடத்துல ஐநூறு பேருக்கா கூட ஆயிரம் பேர் வர வரதுக்கு எப்படி காவல்துறை அனுமதி வழங்கிச்சு? அதாவது நெல்லை மாவட்டத்திலே ஒரு புகழ்பெற்ற தெய்வீகமும் அரசு எல்லாம் நிறைந்த ஒரு இடத்துல ஒரு பள்ளர் சமுதாயத்தை செந்தில் நம்ம ஐயா தேவரையாவை தெய்வமா வணங்கக்கூடிய நம்ம சித்தர் ஐயாவை தராமையும் அவங்க நேதாஜி, அவங்க இராணுவ தளபதியாக நேதாஜி அவர்களையும் தரக்குறைவா பேசினதுக்கு அது அவனை நாங்க எப்படின்னா அவனை கண் அவனை கைது பண்ண சொல்லி போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி வழங்க மாட்டோம் நாங்க. அந்த அனுமதியில எந்த ஒரு மக்களுக்கு ஈடு அந்த நாங்க போராட்டத்துல சாரி போராட்டத்துல எந்த மக்களுக்கு இடையூறு இல்லாம பண்ணணும் அப்படின்னு ஒரு பொதுவான இடத்துல அமைதியான முறையில பண்ணணும்னு தான் இந்த நெல்லை மாவட்டத்துல எல்லா தலைவரையும் மக்களும் பொதுமக்களும் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதுக்கு காவல்துறை அனுமதி வழங்கல. இல்லாட்டா எங்க கையில ஆயுதம் வச்சிருந்தோமா, இல்லாட்டா பசுமறியல் பண்ணோமா, பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் பண்ணுனோமா? இல்லை. பண்ணாமல் இந்த முக்குலத்து சமுதாயம் ஒரு சின்ன ஒரு போராட்டம் நடத்தி அவனை கைது பண்ணுங்க அப்படிங்கிற அந்த போராட்டத்துக்கு கூட காவல்துறை அனுமதி வழங்கலை.
அனுமதியை மீறி அந்த இடத்துக்கு வர முன்னாலேயே கைது பண்ணி மண்டபத்துல கொண்டு அடைச்சிட்டாங்க. அப்ப இதுக்கு என்ன நியாயம்? என்ன இந்த காவல்துறை கண்மூடித்தனமா பண்ணிட்டு இருக்கு? ஏன்னா முக்குலத்து சமுதாயத்துக்கு எதுவுமே தெரியாதா? கண்ணை மூடிக்கிட்டு இருட்டுன்னு நினைக்காங்களா அந்த காவல்துறை? காவல்துறை பண்ற அட்டுழியம் இப்போ ஆப்ப நாட்டுல இவ்வளவு இவ்வளவு பேருக்கு கூடுறதுக்கு ஏன் காவல்துறை அனுமதி வழங்குனீங்க? அப்புறம் கைது பண்ற மாதிரி நடிக்கீங்க. காவல்துறையும் இந்த ஆளு அரசும் நம்ம தமிழக முதல்வர் அவர்களும் கவனத்திற்கு கண்டிப்பாக அந்த ஆப்ப நாட்டுக்கு அத்தனை முக்குலத்தோர் சமுதாயமும் ரெண்டு கோடி மக்கள் இருக்காங்க. அந்த இடத்துக்கு எல்லா மாவட்டத்திலே இருந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒன்று கூடி இதற்கு நம்ம ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்த வேண்டும் உறவுகளே. இது இப்படி விட்டு விட்டா இந்த சமுதாயம் நம்ம தமிழ்நாட்டிலே வாழ முடியாம அரசியல்வாதி காவல்துறையும் மற்ற இனத்தார்களும் நமக்கு வச்சிருவாங்க. இந்த இதை விட்டு கொடுத்தோமானால் இனி வருங்காலத்துல நம்ம இளைய தலைமுறையில நம்ம பிள்ளைகள் பேரம்பேத்திகள் வாழவே முடியாது. ஐயா தேவரையா நமக்காக ஒன்னே ஒன்று செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஏன்னா கைரேக சட்டத்தை குற்றம் பரம்பரை சட்டத்துக்காக உள்ள போய் கடுமையா போராட்டம் பண்ணி அந்த சட்டத்திலிருந்து மீறி நமக்கு விடுதலை வாங்கி தரப்பி தான் இன்று நாம் சுதந்திரமாக இந்த சுதந்திர நாட்டுல இருந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த முக்குலத்து சமுதாயம் ஒன்று கூடி அங்கே விரைந்து அலைகடலென திரண்டு இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு நாம் மறவர் சங்கத்தையும் முக்குலத்தோர் அனைத்து மக்கள் பொதுமக்களையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது திருநெல்வேலியிலிருந்து எம் சக்தி தேவி. வணக்கம் உறவுகளே, நன்றி.